Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான வேர்க்கடலை பொடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட நீங்கள் வந்து தொட்டுக்கலாம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. அளவுகள் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ட்ரையான பேனில் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. பாருங்கள், இப்போ வந்து நிலக்கடலை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறி நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகணுங்க. இது அப்படியே ஆறிட்டே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நாம் மற்ற Ingredients எல்லாம் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு அதே பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு இதை சேர்த்துட்டு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா வறுக்கலாங்க. இது ஓரளவு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா வந்து நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இது எல்லாமே வந்து நல்லா வறுபட்டு நமக்கு வந்து நல்லா வாசனை வருங்க. நம்ம அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்து புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நான் வந்து சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு நான் வந்து நாலு வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பருப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு. புளி வரமிளகாயுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்பி ஆயிடுச்சு. இதில் இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நம்ம வந்து இதையும் வந்து நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு வந்து ஆறணும். அப்போ தான் நமக்கு அரைக்கும் போது நல்லா பவுடராக வந்து கிடைக்குங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறினதுக்கு அப்புறமா இதைத்தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு ட்ரையான மிக்சர் ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு இந்த பருப்புகளை எல்லாம் நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து பவுடராக எந்த அளவுக்கு நம்ம வந்து நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நாம் ஆற வச்ச நிலக்கடலையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எண்ணெய் வந்து பிரியிற அளவுக்கு நம்ம வந்து அரைக்கக்கூடாதுங்க. அரைக்கும் போது நீங்கள் வந்து விட்டு விட்டு அரைச்சிக்கணும். அப்பப்போ வந்து ஸ்பூனில் வந்து நீங்கள் வந்து கலந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து பவுடராக வந்து அரைச்சிருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான நீங்கள் வந்து ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே பொடிகள் வந்து நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் வந்து அரைச்சிக்கணுங்க. அப்போ தான் கடைசி வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த வாசனையும் நமக்கு வந்து நல்லா இருக்குங்க.
சூடான சாதத்தில் இந்த paruppupodi சேர்த்துட்டு கூட எண்ணெய் அப்படி இல்லாட்டி வந்து நெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட நீங்கள் வந்து தொட்டு சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.